தமிழ்நாட்டுக்கு கல்வி துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்கப்படவில்லை பேரிடர் நிவாரண நிதி ஒதுக்கப்படவில்லை இந்தியா முழுவதும் நூறு நாள் வேலை திட்டம் அந்த திட்டத்திற்கென்று ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க இயலவில்லை தேசிய கல்விக் கொள்கையின்படி ஆறு சதவீதம் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று இந்த அரசே உறுதிப்படுத்தி இருக்கிறது ஆனால் கல்விக்கென்று மூன்று சதவீதம் கூட நிதியை ஒதுக்க முடியாத அளவுக்கு கடன் சுமையில் இந்த அரசு திணறிக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது மேனால் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் ஆட்சி காலத்தில் நிதி மேலாண்மை தொடர்பான சட்டம் ஒன்று இயற்றப்பட்டது பிசிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி பட்ஜெட் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் அந்த சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நமது தேசிய மொத்த உற்பத்தி ஜிடிபியில் கடன் சுமையின் அளவு முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதமாக குறைக்க வேண்டும் என்கிற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது ஆனால் இந்த அரசு பாஜக அரசு நம்முடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான அரசு பதவியேற்ற போது ஐம்பத்தி ஒரு சதவீதமாக கடன் சுமை இருந்தது இப்போது அது ஐம்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது இது இந்த அரசின் பொருளாதார மேலாண்மையில் ஏற்பட்டிருக்கிற தோல்வியை உறுதிப்படுத்துகிறது மொத்தத்தில் முப்பத்தி ஏழு சதவீதம் கடனுக்காக மொத்த வருவாயில் முப்பத்தி ஏழு சதவீதம் கடனுக்கான வட்டியை கட்டுவதிலேயே அரசு திணறிக் கொண்டிருக்கிறது இதனால் வளர்ச்சி திட்டங்களுக்கு போதிய நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியவில்லை மாநில அரசுகளுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியையும் ஒதுக்க முடியவில்லை குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு கல்வி துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்கப்படவில்லை பேரிடர் நிவாரண நிதி ஒதுக்கப்படவில்லை இந்தியா முழுவதும் நூறு நாள் வேலை திட்டம் அந்த திட்டத்திற்கென்று ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க இயலவில்லை தேசிய கல்விக் கொள்கையின்படி ஆறு சதவீதம் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று இந்த அரசே உறுதிப்படுத்தி இருக்கிறது ஆனால் கல்விக்கென்று மூன்று சதவீதம் கூட நிதியை ஒதுக்க முடியாத அளவுக்கு கடன் சுமையில் இந்த அரசு திணறிக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது அதேபோல சுகாதாரத்திற்கு நிதியை ஒதுக்கீடு செய்ய இயலாத காரணத்தினால் ஸ்வச் பாரத் போன்ற திட்டங்கள் எல்லாம் முழுமையான தோல்வியை அடைந்திருக்கிறது என்பதிலே யாரும் மாற்று கருத்தை சொல்ல முடியாது அதேபோல ஜல் ஜீவன் அனைவருக்கும் குடிநீர் திட்டம் அற்புதமான திட்டம் அனைத்து தரப்பு மக்களும் வரவேற்கக்கூடிய திட்டம் ஆனால் அதற்கு ஐம்பது சதவீத அளவில் கூட இங்கே உறுதியளித்தபடி நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியவில்லை அந்த அளவுக்கு நிதி நிலை மிக மோசமாக இருக்கிறது ஜிடிபியிலே கடன் சுமை அதிகரித்திருக்கிற நிலையில் இந்த அரசு தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் அத்துடன் ஒரு முக்கியமான கோரிக்கையை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன் புத்தகையாவில் பௌத்த பிக்குகள் தொடர் உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் இது நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பிருந்தே இந்த கோரிக்கை இருக்கிறது அந்த புத்தகயா டெம்பிள் என்பது அசோகர் காலத்திலே கட்டப்பட்டது நம்முடைய பகவான் கௌதம புத்தர் ஞானம் பெற்ற புனித தலம் பீகாரில் உள்ள பௌத்தர்கள் மட்டுமல்ல உலகம் முழுதும் இருக்கிற பௌத்தர்கள் எல்லாம் வந்து செல்லக்கூடிய ஒரு இடம் அந்த இடத்துல அதை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரத்தை கொண்ட ஒரு கமிட்டி முதகையா டெம்பிள் ஆக்ட் அடிப்படையில் அங்கே ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த கமிட்டியில் நான் புத்திஸ்ட் அதிகமாக இருக்கிறார்கள் புத்திஸ்ட் இல்லை எனவே அந்த டெம்பிள் நிர்வாகத்தை புத்திஸ்ட் சமூகத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன் I would like to raise here some demands: transfer the management of the Mahabodhi Temple to the Buddhist community. Second one, amend the Bodhgaya Temple Act, 1949, to ensure that the temple management committee is exclusively composed of Buddhist members. Third demand: restrict the con conduct of गवर्नमेंट टू इंटरवीर इन दिसंपल टू बुद्धिस्ट थैंक यू श्री सुदामा प्रसाद श्री सुदामा प्रसाद जी बाज मान्य सभापति